நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் புலி சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் மற்ற இயக்கங்கள் மற்றும் கட்சிகளின் சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். For contact 9364645688.
மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் முடிகொண்ட சோழ பெருவளநாடு என்று போற்றப்பட்ட பொழில் நிறைந்த காடுகளும் அந்த காட்டினிடையே ஓடுகின்ற அருவிகளாலும் சூழப்பட்ட பொருளால் ஆட்சி செய்த பொள்ளாச்சி என்கின்ற ஒரு அற்புதமான குறிஞ்சி நிலத்திற்கான வேட்பாளராக இந்த சமுதாயத்தினுடைய மயக்கத்தை நீக்குவதற்காக, ஆரிய திராவிட மாய மயக்கத்தை நீக்குவதற்காக சிகிச்சையில் உயிர்காக்கும் ஒரு தொழிலாக இருக்கின்ற அறுவை சிகிச்சைக்கு முன்பு மயக்க மருந்து கொடுத்து அந்த உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்ற எமது மருத்துவர் ஒரு இடத்தில் மயக்க மருந்தை கொடுத்து உயிரை காக்க நினைக்கின்ற அதே மருத்துவரை இந்த தொகுதியில் இருக்கின்ற மயக்கத்தை நீக்கி தமிழ் தேசிய அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பொறுப்பான பணியை கையளித்து உலகமெங்கும் பரவி வாழ்கின்ற 12 கோடி மக்களினுடைய இதயத்தில் வாழ்கின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் கண்டெடுக்கப்பட்ட ஐயா நா சுரேஷ்குமார் அவர்கள் இந்த தொகுதியிலே வேட்பாளராக அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகின்றேன். அன்பிற்கினியவர்களே, நிறைய பேசிட்டாங்க, நிறைய பேர் பேசிட்டாங்க. இந்த தளத்தில் நமது தொடக்கம் என்பது எல்லோராலும் கொண்டாடப்படுகிறது என்றால் அது எளிமையான தொடக்கம். ஆனால் நாம் தொடங்கும் பொழுதே ஒரு கடுமையான சூழலை எதிர்கொண்டு தொடங்குகிறோம் என்றால் அது வலிமையான தொடக்கம். வலிமையான தொடக்கம் என்றே நமக்கு வெற்றியை தேடி தரும். பாறையின் கிடுக்குகளில் விழுந்த விதை முளைக்க நாட்களாகும். ஆனால் முளைத்தால் அந்த பாறையின் விதையே பாறையை பிளந்து எரிந்து பெரிய மரமாகும், அது உறுதி. அதே போல இந்த தொகுதியில் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களினுடைய வெற்றி உறுதி, உறுதி, உறுதி.
இந்த மண்ணில் நிறைய ஆட்சியாளர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நிலைகளில் நின்று ஆட்சி செய்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கிறாரு, இந்த கூட்டத்தை நீங்க தேர்தல் கணக்குல கூட சேர்த்துக்குங்க, நாங்க 1000 கோடி செலவு பண்ண போறதுல 1001 கோடியா எழுதிக்கங்க அப்படின்னு கூட சொன்னோம். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, உங்க கட்சிக்கு சின்னம் இல்ல, சின்னம் இல்லாம ஒரு தேர்தல் கூட்டத்தை எப்படி நடத்துவீங்க அப்படின்னு. ஐயா, நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், இந்த பதாகையில் எங்கள் கட்சிக்கான சின்னம் 2 இருக்கின்றது. ஒன்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் எங்களுடைய சின்னம். இரண்டாவது, அந்த உணர்வெழுச்சியை தமிழகம் முழுமைக்கும் கொட்டி முழங்கி வருகின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்களுக்கு சின்னம். சின்னம் என்னடா இப்படி சொல்றான், ஒரு பெருமை மிகுதியில ஒரு பெருமை மிகுதிக்காக சொல்றான் அப்படிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை எடுத்துக்கொண்டு இங்கு இருக்கின்ற கிராமங்களில் ஓட்டு கேட்க சென்றீர்கள் என்றால், ஒரு கிராமத்தின் திண்ணையோரம் அமர்ந்திருக்கின்ற வயதான மூதாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ரெட்டலை கட்சிக்காரங்க போறாங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பார்க்கிறதுக்கே பயங்கரமாக திருடர்கள் போல ஒரு 50-60 பேர் கரை வேட்டி கட்டிக்கொண்டு ஒரு விட்டா மிராசு போல பப்பரக்கா என்று கையை விரித்துக் கொண்டு சென்றால், ஏன் இந்த உதயசூரியன் கட்சிக்காரங்க போறாங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தெருவில் ஜீன்ஸ் பேண்டும் டி ஷர்ட்டும் அணிந்து கொண்டு புலிக்கொடியை கையில் பிடித்து கொண்டு முழுதான செந்தமிழில் பேசிக்கொண்டு ஒரு இளைஞர் கூட்டம் செல்கிறது என்றால் என்ன சொல்லுவாங்க? சீமான் சின்னம் போது சீமான் சின்ன கட்சிக்காரங்க போறாங்கடி அப்படிதான் சொல்லுவாங்க. கருப்பு விவசாயி சின்னம் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நானும் ஓட்டு கேட்க போயிருக்கேன், எல்லா இடத்துலயும் இந்த சீமான் கட்சிக்காரங்க போறாங்கடி, சீமான் கட்சிக்காரங்க போறாங்கடி அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் செந்தமிழன் சீமான் தான். தேர்தலுக்காக ஒரு லட்சணியை கொடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த லட்சணியை தூரத்துல வச்சுட்டு செந்தமிழன் சீமான் என்கின்ற ஒரு மனிதனுடைய கொள்கை முழக்கம், தத்துவ முழக்கம், தமிழ் தேசிய அரசியலின் முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாடு முழுமைக்கும் அணியை கட்டிட்டு வருது, மக்கள் அரசியலை கட்டிட்டு வருது. அதை விட்டுட்டு சின்ன என்ன சின்ன என்ன சின்னத்தை பத்தி கவலைப்படாதீங்க. ஒரு தேர்தல் ஆணையம் எவ்வளவு பயந்து இருந்தால் ஒரு கட்சிக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சின்னத்தை முடக்கி வைத்திருக்கும் என்றால் அதிலேயே நம்மளுடைய வெற்றி தெரியுது இல்லையா? ஒரு கணக்கு போடுறாங்க, ஒரு கணக்கு. அங்கீகரிக்கப்படாத சின்னங்கள், அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் உங்களுக்கு தேவையான சின்னத்தை 17ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். ஒரு கல்லூரியில நம்ம விண்ணப்பம் செலுத்துறோம், விண்ணப்பம் செலுத்த வேண்டிய கடைசி தேதி போடுவான், வச்சிருப்பான். விண்ணப்பத்தை சேகரிக்கிறவர்கள் விண்ணப்பம் செலுத்த வேண்டிய கடைசி தேதி வரை காத்திருந்து அதன் பிறகு விண்ணப்ப தேதி முடிந்த பிறகு அந்த விண்ணப்பங்களில் யாரு தகுதியான நபரோ அவர்களை தெரிவு செய்யறது தான் எல்லா கல்லூரிகளிலையும் எல்லா பள்ளிகளிலையும் எல்லா இடத்திலையும் உள்ள வழக்கம்.
ஆனால் தமிழக தேர்தல் அதிகாரி மட்டுமல்ல, இந்திய தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுதுன்னா 17ஆம் தேதி ஒரு வெத்து வேட்டுங்க, ஒரு வெத்து வேட்டு, ஒரு லெட்டர் பேடு கட்சிக்காரன், அவனும் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து, பாரதிய ஜனதா கட்சியே இங்க பதறு, அதுல இருந்து ஒரு பதறு சிதறி வந்து நாங்க 12 மாநிலத்துல போட்டியிடுறோம் போட்டியிடுறோம் போட்டியிடுறோங்கிறது தான், போட்டியிட்டோம்னு கூட பதிவு பண்ணல. 12 மாநிலங்களில் நாங்கள் போட்டியிடுகின்றோம், நீங்கள் எங்களுக்கு சின்னத்தை தாருங்கள் அப்படின்னு. சரி, அவன் 12 மாநிலத்துல போட்டிடுறான்ல, 12 மாநிலத்திற்கும் அவனுக்கு கரும்பு விவசாயி சின்னம் கொடுத்திருந்தீங்கன்னா அதுல ஏதோ உள்நோக்கம் இல்ல, ஏதோ வந்த கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற மாநிலங்கள்ல அவனுக்கு வெவ்வேறு சின்னம். தமிழ்நாட்டில் போட்டியிடுவதற்கு மட்டும் அவனுக்கு கரும்பு விவசாயி சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது திட்டமிட்ட சதி என்று புரிஞ்சு கொள்ளவா முடியாது? சரி, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்துருச்சு, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை வருது. அதற்கு முத நாளே என்ன பண்றாங்க, இந்த ஊர் உலகத்திலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டி நம்ம கோஷ்டி தாண்டின்னு ஒரு விளம்பரம் பார்த்திருப்பீங்க, ஒரு நகைச்சுவை. அதுபோல ஆளை தேடுறாங்க, எங்கடா அந்த கட்சிக்காரனை, எங்கடா ஊருக்கு இந்த கட்சியில ஒருத்தன் கூட இல்லையேன்னு தேடி. ஏன்னா அடுத்த நாள் விசாரணைக்கு வரும் பொழுது தமிழ்நாட்டில் நாங்கள் முறைப்படி செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்திவிட்டு வேட்பாளர் நிற்க வேண்டிய சின்னத்தை அறிவித்து விட்டோம் என்று அவனுக்கு சொல்லணும். எங்க? உச்ச நீதிமன்றத்துல. அதுக்கு என்ன பண்றான்னா, அங்க ஒரு ஆளை கடன் வாங்குறான். வழக்கம் போல இந்த திண்ணை தூங்கி திராவிட கழகத்திலிருந்து, திராவிடர் இயக்கத்திலிருந்து, தமிழ் தெலுங்கு திராவிடர் இயக்கம்னு நினைக்கிறேன். அது என்னடா, தமிழா இருந்தா ஒண்ணு தமிழாயிரு, இல்ல தெலுங்கா இருந்தா தெலுங்காயிரு, தமிழ் தெலுங்கு திராவிட இயக்கம். அப்படின்னா நீங்க யாரு காம்பினேஷன் பார்க்கணும், எவன் அனுப்புல வெப்பன்ஸ் நீங்க பார்க்கணும். சரி, எல்லாத்தையும் பண்ணீங்க, கடைசியில கொண்டைய மறைச்சிங்களாடான்னா கலைஞர் அறிவகம் கொண்டையே மறைக்கல. அப்ப இது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிற சதி. இப்ப சகோதரி கூட சொன்னாங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப மட்டும் செய்யலைங்க, இதுக்கு முன்னாடியும் இதே கோவை பாராளுமன்ற தொகுதியில இதே மாதிரி நல்ல கண்ணை தோக்க வடிக்க நல்ல கண்ணுன்னே ஒருத்தனை நிறுத்திச்சு. கதிரருவாள் சின்னத்துல அவர் நின்று வென்றுவாரோ என்று சொல்லி கதிரருவா மாறிய ஒரு கதிர் மன்று ஒரு சின்னத்தை கொடுத்துச்சு. அப்படி தோத்து போன ஒரு நல்ல கண்ணு. ஆனால் அந்த நல்ல கண்ணிடம் இருந்து பாடம் பெற்றவர் செந்தமிழன் சீமான். நீங்கள் சீமானை தோற்கடிக்கவே முடியாது, தோற்கடிக்கவே முடியாது. நீங்க உண்மையிலேயே நம்மளுக்கு கரும்பு விவசாய சின்னம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருந்தா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகம் முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன, சின்னம் என்ன, சின்னம் என்னன்னு கொண்டு போய் சேர்த்திருப்போமா? சேர்த்திருக்கவே மாட்டோம். இன்று உலகம் முழுமைக்கும் தேர்தல் தேதி எவ்வாறு எதிர்நோக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன, செந்தமிழன் சீமான் எப்பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்துவார், அவர் கைவழியே ஒரு சின்னத்தை எப்பொழுது கடத்துவார் என்று காத்திருக்குது. இந்த எதிர்பார்ப்புகளை உலகம் முழுமைக்கும் இந்த எதிர்பார்ப்புகளை உண்டாக்கியவர்கள் நமது எதிரிகள். நமது எதிரிகளே நமது வெற்றிக்கான ஆட்கள்.
அப்புறம் சரி, அவன் வந்தவன் சும்மா போயிருந்தா கூட நமக்கு வெறி வராதுங்க. உண்மையிலேயே எனக்கெல்லாம் கொடுமையான வெறி. நாம் தமிழர் கட்சி சீமான வேணா எங்களோட கூட்டணிக்கு வர சொல்லு, எங்களோட கூட்டணிக்கு வர சொல்லு, என்ன கொழுப்பங்க பாருங்க. நண்பர்களே, இந்த கூட்டத்துல நான் ஒன்னே ஒன்ன பதிவு செய்யறேன். தேர்தல் கமிஷனாலேயே கரும்பு விவசாயி சின்னம் அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கலாம். மாற்று ஒரு கட்சி வேட்பாளர் வரலாம், வர்றவனை அடையாளம் பண்ணிக்கங்க. 6 வருடமாக பட்டி தொட்டி எல்லாம் நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்த்த சின்னத்தை ஒருத்தன் சூதுவினால் பறிச்சு உங்ககிட்ட வந்தான்னா அவன் யாருன்னு பாருங்க. ஒருவேளை இந்த தொகுதியில் அது போன்ற ஒரு வேட்பாளர், அது போன்ற ஒரு கட்சி நிற்கவில்லை என்றால் தேர்தல் கமிஷன்ல போய் முறையிடுங்க. ஏண்டா அயோக்கிய பயல, அவன் தான் தமிழ்நாடு முழுமைக்கு போட்டியிடுறேன்னு சின்னம் கேட்டான்ல, போட்டியிட்டானா, எதற்காக சின்னத்தை தூக்கி கொடுத்தா என்று நீங்க கேள்வி கேளுங்க. இப்ப இந்த தொகுதியில நாம கண்டுகொள்ள வேண்டிய சிக்கல் என்னன்னா, 2019 சண்முக சுந்தரம்னு ஒருத்தரை தெரிவு பண்ணியிருக்கோம். பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சண்முக சுந்தரம் 2019 இந்த தொகுதியில நின்னப்போ அவர் பிரதானமாக கையில் எடுத்துக்கொண்ட பிரச்சனை என்னன்னா பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனை. அப்போதுதான் அந்த பிரச்சனை உச்சத்தில் இருந்தது. உலக அரங்கில் இந்த பொள்ளாச்சிக்கு பல்வேறு அடையாளங்கள் இருந்தது, இன்னும் இருக்கின்றது. வால்பாறை இருக்கு, குரங்கு நீர்வீழ்ச்சி இருக்கு, ஆனைமலை இருக்கு, ஆழியாறு இருக்கு, இன்னும் எத்தனையோ பெருமை. உலகத்திலேயே ஆசியாவிலேயே மிகப்பெரிய மாட்டுச்சந்தை இருக்கிற இடம் இந்த பொள்ளாச்சி தான். எத்தனை பெருமைகளை இருந்தும் திராவிட ஆட்சி காலத்தில் இந்த பொள்ளாச்சிக்கு சேர்த்த பெருமை என்னன்னா கூட்டு பாலியல் பிரச்சனை. அதை சொல்லிதான் இந்த சண்முக சுந்தரம் வாக்கு சேகரிக்க வந்தாரு, வெற்றி பெற்றாரு. அதன் பிறகு ஐயா சண்முக சுந்தரம் அவர்கள் இந்த தொகுதியில் அந்த பிரச்சனை குறித்து பேசியது என்ன? 2023 வரையிலும் அந்த குற்றவாளிகள் நீதிமன்ற படியேறி இருக்காங்க. இன்ன வரையிலும் எந்த தீர்ப்பும் ஒரு முழுமையான தீர்ப்பாக வரல. அப்போ இங்க என்ன பிரச்சனை என்றால், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் பிரச்சனை இல்லை, நாமளும் பிரச்சனை. மோடி இன்னைக்கு வர்றாரு. நான் ரெண்டே ரெண்டு ஆட்களை மட்டும் சொல்லணும். மோடி கட்சியை பத்தி பேசணும்னா ரெண்டு ஆட்களை பத்தி சொல்லணும். இன்னொன்னு ஒரு ஆள் வந்து தம்பி அண்ணாமலை. தம்பின்னு சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க, அவருக்கு 39 வயசு தான் ஆகுது, எனக்கு 41 வயசு, அதனால தம்பின்னு சொல்லலாம். சமீபத்துல 6 மாசத்துக்கு முன்னாடி நான் 22,000 புத்தகங்களை படித்தவன், என்னகிட்ட நீங்க எல்லாம் எதுவும் பேச முடியாது, நான் கண்டென்ட்டோட இதான் பேசுவாங்கண்ணா, அப்படிதாங்கண்ணா இப்படிதாங்கண்ணா அப்படின்னு சொன்னாரு. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு, அதாவது 39 அகவை உள்ள ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் படிச்சிருந்தா கூட 22,000 புத்தகம் படிச்சிருக்க முடியாது. ஆனாலும் நம்பிட்டாங்க. நம்ம செய்தியாளர்கள் எப்பயுமே பாரதிய ஜனதா அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கின்ற அல்லது விடுக்கின்ற கதைகளை பற்றி மறுகல்வியே கேட்க மாட்டாங்க. அது அவங்களுடைய ஒரு பற்றுன்னு வச்சுக்கோங்களேன்.
எப்படி 22,000 புத்தகம் அண்ணாமலையால் படிக்க முடிந்தது? வீட்டுக்கு போறாரு, ஊரெல்லாம் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டாரு. வீட்டுல மனைவின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, மனைவிட்ட எந்த கணவனும் பொய் சொல்ல முடியாது. சொன்னோம்னா தப்பிச்சுவோம், தப்பிக்க முடியாது, மாட்டிக்குவோம். எல்லாருக்கும் அது பரிச்சயமானதான். போயிருக்கிறாங்க. 22,000 புத்தகத்தை நீங்கள் எவ்வாறு படித்தீர்கள்? நானும் கல்யாணம் பண்ணி உங்களோட குடும்பம் நடத்தி இருக்கிறேன், ஒரு பிள்ளைக்கு வேற தாயாயிட்டேன். ஆனா ஒரு நாள் கூட நீங்க ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சது காலில் எப்படிங்க படிச்சு முடிச்சீங்க அப்படின்னோடனே அவருக்கு வெலவெலத்து போயிருச்சு. பொண்டாட்டிகிட்ட போய் சொல்ல முடியாது இல்லையா, கொஞ்சம் இரு, அந்த ரகசியத்தை நான் உனக்கு மட்டும் சொல்றேன்ட்டு உள்ளுக்கு போறாரு. ஒரு பீரோவை திறக்கிறாரு, ஒரே ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வந்தார். ஒரே ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து இந்த வார் 22,000 புத்தகங்களை படிப்பது எப்படி என்று இந்த ஒரு புத்தகத்துல இருக்கு. இந்த ஒரு புத்தகத்தை படிச்சு முடிச்சிட்டேன். 22,000 புத்தகத்தை படிச்சு முடிச்சதுக்கு சமம். இது மாதிரி ஆளு அண்ணாமலை, இது மாதிரியான அண்ணாமலை, பாரத பிரதமர் மோடி. உண்மையிலேயேங்க இந்த வாழ்க்கையில நீங்க தரிசிக்க கூடாத ஒரு ஆளுன்னா மோடி. இந்த வாழ்க்கையில நீங்க விரும்பாத ஒரு சின்னம் அப்படின்னா தாமரை. நான் ஏன் என்னன்னு சொல்றேன், நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேர் பேசிட்டாங்க. உண்மையிலேயே நீங்கள் தாமரைக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நாளை உங்களுடைய பிள்ளையும் ஆசிபா போல கற்பழிக்கப்படலாம் என்ற மன உறுதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க தாமரைக்கு வாக்கு செலுத்துங்க. உண்மையிலேயே மணிப்பூர்ல நிர்வாணப்படுத்தி அந்த பிள்ளைகளை, அந்த பெண்களை ஓட ஓட இழுத்துட்டு வந்து நடுத்தருவில் சுட்டு வைத்து கொன்றார்களே, அதே போல உன் தங்கையும் என் தங்கையும் உன் அக்காவும் என் அக்காவும் செய்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கிறவங்க நீங்க பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடுங்க, ஒண்ணும் தப்பு இல்லையே, செத்து போங்க. அண்ணன் சொன்னாரு, லியோனி மாதிரி பேசினாரு. நான் கண்ணை மூடி கேட்கிற பொழுது திண்டுக்கல் லியோனி என்னடா நம்ம மேடையில ஏறிட்டாருன்னு நான் அப்படியே பேசினாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஒருவேளை லியோனி அனுப்பி வச்சுட்டாலோ என்னமோன்ட்டு. அப்ப அவர் சொன்னாரு, நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க, போட்டு செத்து போங்க, செத்து போனீங்கன்னா கூட சேர்த்து நான் தான் செத்து போறேன்னு. உண்மையிலேங்க காங்கிரஸ் வந்து தமிழினத்தின் எதிரி, ஆனால் மனித குலத்தின் எதிரி என்பது பாரதிய ஜனதா கட்சி தான். நீங்க அதை நின்னுக்கணும். நம்ம ரொம்ப தாமதமா அந்த கூட்டத்தை நம்ம தொடங்கணும், நிறைய பேசணும் அப்படின்னு தான் வந்தோம். என்னிலும் இளைய என் அன்பு தம்பி இடும்பவன கார்த்திக் பேசணும், அவருக்காரிய உரிய நேரம் இருக்கு, அவர் தான் சரியா பேசுவார் என்பதன் அடிப்படையில இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கிணத்து கடவு நீங்க எதுவும் சோர்வாயிடாதீங்க, ஒரு சோர்வும் இல்லை. வந்தாங்க, காவலர்கள் நின்னாங்க. அதன் பிறகு இசைக்கப்பட்ட பறை இசையில ஒரு உற்சாகம் வந்துச்சு பாத்தீங்களா, அதுதான் நமது வெற்றியின் அடையாளம். நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காத மருத்துவர்கள். நீங்க ஏன் இந்த மருத்துவர் இந்த இது மட்டும் சொல்லிடுறேன். நாம் தமிழர் கட்சி பல புதியவர்களை நிறுத்தி இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி இந்த முறை நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களில் 15 பேர் மருத்துவர். இன்னும் தேடுகின்ற இடத்திலேயும் மருத்துவரையா போடுங்க அப்படின்னு சொல்றது ஏன் காரணம்னா, இந்த அரசியல் வரலாற்றில் ஒரு புறக்கணிக்கப்பட்ட தொழில் அப்படின்னு சொன்னா எந்த தொழில் பார்க்கிறவங்க அதிகமா புறக்கணிக்கப்பட்டாங்கன்னா மருத்துவர் தான். அவர் வேலை உண்டு, அவருடைய கிளினிக் உண்டு, அதோட போயிடுவாங்க. யார் யார் ஒன்பது போக்கு போறது. ஆனால் இந்த அரசியல் ஏற்படுத்துகின்ற எல்லா தாக்கங்களும் ஒரு காலத்தில் ஒருவனுக்கு நோயாக போய் நிற்கும். இந்த அரசியல்ல இப்ப நம்ம சுற்றுச்சூழலை சீர்கெடுக்கிறாங்க, சீர்கெடுது, உடம்பு கெடுது. உடம்பு கெட்டா யார்கிட்ட போய் நிக்கிறோம்? கருணாநிதி குடும்பத்திட்ட நிக்கிறோமா? ஜெயலலிதா குடும்பத்திட்ட நிக்கிறோமா? மருத்துவர் குடும்பத்திட்ட தான் நிக்கிறோம். அப்போ அண்ணன் மிக தெளிவாக இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இந்த சமுதாயத்துல அரசியல் பிரங்கை என்று சொல்லக்கூடிய அந்த தளத்துல முற்றிலும் தள்ளி வைக்கப்பட்ட மருத்துவர்களுக்கு அதிகம், அடுத்து பொறியாளர்கள், அடுத்து நிறைய பேர். அதனால நீங்க நம்ம மாதிரி தேர்தல் களத்துல 40 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அண்ணன் சீமான் அறிவிக்கும் பொழுது, அவர்களுடைய தனித்திறமைகளை பட்டியலிடும் பொழுது, உலக அரங்கே இது போன்ற ஒரு வேட்பாளர் பட்டியலை பார்த்ததில்லை என்ற பெருமையை அண்ணன் சீமான் தேடி தருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.